முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையின் நினைவு காலத்தில் இன்று பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில் இருக்கின்ற தமிழர்களுடைய, இலங்கையில் இருக்கின்ற ஈழத்தமிழர்களுடைய முக்கியமான சர்ச்சையாக muslim தமிழர்களுக்கும் அங்கே வாழ்கின்ற muslim தமிழர்களுக்கும் muslim அல்லாத தமிழர்களுக்கும் இடையே நடந்த சர்ச்சைகள், அதை ஒட்டி விழுந்த பிளவுகள், இதுவும் கூட சிங்களத்தினுடைய வெற்றிக்கு வழிவகுத்து விட்டதா என்ற கேள்விக்கு பதில் சொல்லும் போது அங்கே சிங்கள இனம் தமிழ் இனம் என்ற இரண்டு இனங்களும் இணக்கமாக வாழ முடியுமா என்ற விவாதத்தில் சிங்கள பௌத்த இனம் அங்கிருக்கின்ற இஸ்லாமிய தமிழர்களுடனும் இந்து தமிழர்களுடனும் கிறிஸ்துவ தமிழர்களுடனும் இணக்கமாக வாழ முடியுமா என்ற புதிய கூடுதலான விவாதத்திற்குள்ளும் நாம் செல்ல வேண்டியிருக்கிறது. அதனால் அப்படி நாம் மறு ஆய்வுக்கு பார்ப்பதற்கு நம்முடன் நிலையத்திற்கு வந்திருப்பவர் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள். வணக்கம்.
வாழ்க வளர்க.
இந்த பிரச்சனையில முதல்ல இன்று ஏற்கனவே தமிழ்நாட்டை பொறுத்தவரை நமக்கு தெரியும், அந்த காலத்திலிருந்து muslim தமிழர்களோ அல்லது muslim அல்லாத தமிழர்களோ அல்லது திமுகவினுடைய வளர்ச்சியோ பெரியார் காலத்தில் இருந்து உள்ள எழுச்சிகளோ எல்லாம் காயிதமில்லத் இஸ்மாயில் சாஹிப்பு இணக்கமாக போனதும் இங்கு ஒரு பெரிய பிளவே கிடையாது, பகை உணர்வே கிடையாது, ஒருவருக்கொருவர் விலக்கி சிந்திக்கவே முடியாது என்ற அளவுக்கு தமிழகம் ஒரு வித்தியாசமான வரலாற்றை கண்டு கொண்டிருக்கு. ஆனால் அதே சமயம் இலங்கையில 1815ஆம் காலத்திலேயே இப்படி அங்குள்ள இஸ்லாமியர்களை, அதாவது வணிகத்திற்கு வந்தவர்களை விரட்டி அடித்த சிங்கள பௌத்தத்தினுடைய அணுகுமுறை உண்டு என்று வரலாற்றை சொல்பவர்கள் சொல்கிறார்கள். அது ஒரு பக்கம். ஆனால் சமீபத்தில் 30 ஆண்டுகளாக ஆயுத போராட்டத்தின் மூலம் கருவி ஏந்தித்தான் தமிழர்களுக்கான சுயநிர்ணய உரிமையை விடுதலை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற போராளிகளுடைய ஒரு நடைமுறையில் அங்கே பிரபாகரன் தலைமையிலான தமிழீழ விடுதலை புலிகள் உடைய செயல்பாடுகளில் அங்கிருக்கக்கூடிய muslim தமிழர்களுக்கு தாக்குதல்கள் நடந்தது என்ற செய்தியும், அதை ஒட்டி இன்றும் கூட muslim தமிழர்கள் அதன் மீது வெறுப்பு உணர்வு, பகை உணர்வு வைத்திருக்கிறார்கள், அல்லது இணக்கமாக செல்ல முடியாத உணர்வு வைத்திருக்கிறார்கள். மாறாக சிங்களத்தை தலைமை தாங்கக்கூடிய அரசு தலைவர் மஹிந்த ராஜபக்சேயுடன் இணக்கமாக செல்ல முடியும் என்று கருதுகிறார்கள். இப்படியெல்லாம் ஒரு பரப்புரை அங்கிருந்து வருவது ஒரு புறம் என்றால், இங்கும் அந்த பரப்புரை தேவையான சக்திகள் இருக்கின்றன, பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால இன்றைக்கு நாம் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையினுடைய நினைவை விவாதிக்கும் பொழுது இனி எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும், கடந்த காலம் எப்படி இருந்தது என்ற சர்ச்சைக்குள் நாம் செல்லும் பொழுது இதை விலாவரியாக உங்கள் பக்கத்தில் இருந்து எதிர்பார்க்கிறோம். அதனால கடந்த காலத்தில் நடந்தது என்ன, அதை ஒட்டி நீங்க முதல்ல கடந்த காலத்தில் நடந்ததை பற்றி சொல்லுங்க.
தொடக்கத்தில் வந்து 19ஆம் நூற்றாண்டில் வந்து இலங்கையில் தமிழகத்திலிருந்து சென்ற முஸ்லிம்கள் சிங்கள வெறியர்களால் தாக்குதலுக்கு இலக்கானார்கள் என்று சொன்னீர்கள். நிச்சயமாக தமிழகத்திலிருந்து ஏராளமான முஸ்லிம்கள் அங்கே வணிகத்திற்காக சென்றார்கள் என்பது உண்மை. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்திலிருந்து எங்கள் தூத்துக்குடி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், இலங்கையில் பெரிய அளவில் வியாபாரங்கள்லாம் செஞ்சாங்க. என்னுடைய
உங்க தந்தையே கூட பெரிய அளவுக்கு
ஆமாம், என்னுடைய தந்தை, எங்கள் தாத்தா எல்லாருமே வந்து இலங்கை வியாபாரிகள் தான். ஆனால் இலங்கை, ஆமாம் ஆமாம், நிச்சயமாக மதுரையில் வியாபாரம்லாம் பண்ணாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
உடன்குடி பகுதியில் இருந்தா
ஆனால் இலங்கைக்கு ஏதோ தமிழ்நாட்டிலிருந்து தான் முஸ்லீம்கள் குடிபெயர்ந்தார்கள் அப்படின்னு சொல்வது ஒரு வரலாற்று பிழையாக இருக்கும். காரணம் என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலேயே தென் தமிழ்நாட்டிற்கு, அதாவது தென்னிந்தியாவுக்கு, கேரளா கடற்கரைக்கு islam வந்துவிட்டது வியாபார ரீதியாக. அதுக்கு முன்பே அரபிய நாடுடன் வணிக போக்குவரத்து இருந்தது. நபிகள் நாயகம் இஸ்லாத்தை அறிமுகப்படுத்திய பிறகு அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் இங்கே மறுபடியும் வந்து இங்கே முஸ்லிம்களாக இங்கே வாழ்ந்தார்கள், மதத்தின் அடிப்படையில் வாழ்ந்தார்கள், பிரச்சாரம் செய்தார்கள், மடிந்தார்கள்ங்கிறது ஒரு பக்கம். ஏறத்தாழ அதே காலகட்டத்தில் இலங்கைக்கும் சென்று அங்கேயும் தொடக்கத்திலிருந்தே முஸ்லிம்கள் வந்திருக்கிறார்கள். அதன் காரணமாக தான் வந்து நீங்க கொழும்புல கூட மூர்ஸ் ரோடு என்று, மூர்ஸ் என்று அழைக்கப்படுவது முஸ்லிம்களை தான். அதே போல தமிழ்ல ஒரு சொல் இருக்கு, சோனகர். சோனகர் என்று சொல்வது தமிழ் பேசக்கூடிய முஸ்லிம்களை தான். இப்படியெல்லாம் ஒரு வரலாற்று பின்னணி இருக்கின்றது. இருந்தாலும் கூட மிக முக்கியமாக இந்த இலங்கையிலே சிறுபான்மை மக்களாக வாழக்கூடிய தமிழர்கள், தமிழ் பேசக்கூடிய முஸ்லிம்கள், இவர்களுக்கு இடையிலான முரண்பாடுகள் எப்படி வந்தது என்பதை இந்த நேரத்தில் நாம் திரும்பி பார்ப்பதற்கு அவசியமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்லுறவு, நல்லிணக்கம் அங்கேயும் கடந்த காலங்களிலே இருந்தது என்பதையும் மறந்துவிடக்கூடாது.
அதாவது தமிழர்களுடைய மிகப்பெரிய தலைவராக இருந்த மரியாதைக்குரிய செல்வா அவர்களுடன் நெருங்கிய தொடர்பை muslim தலைவர்கள் வைத்திருந்தார்கள். சிங்களம் மட்டும்தான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும், தமிழுக்கான உரிமைகள் வந்து மறுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு சூழல் 1950களினுடைய பிற்பகுதிகளில் வரும்போது பல muslim தலைவர்கள் அதை எதிர்த்து முதல் முதலாக போராட்டங்களை நடத்தியவர்களே கூட வடகிழக்கு மாகாணங்களில் ஈழத்தில் வாழ்ந்த முஸ்லிம்கள் என்பதையும் நான் இங்கே நினைவு கூற விரும்புகின்றேன். அதற்கு பிறகு ஆயுத போராட்டம் ஏந்தி இந்த சிங்கள இனவெறியர்களுக்கு எதிரான ஆயுத போராட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என்ற முடிவெடுக்கப்படும் போது தமிழீழ விடுதலை புலிகளினுடைய படையில் மிகப்பெரிய தளபதிகளாக இருந்தவர்களும் முஸ்லிம்கள் என்பதையும் நாம் இங்கே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றோம்.
ஏதோ ரைபிள் விங்கினுடைய தலைவர் கூட muslim.
ஆமா, இருந்திருக்கிறார்கள். ஏராளமாக அந்த படையில சேர்ந்து பணியாற்றி இருக்கின்றார்கள். இதெல்லாம் வரலாற்று உண்மை. ஆனால் சில நேரங்களிலே வரலாற்றில சில விபத்துகள் நடப்பது உண்டு. அப்படிப்பட்ட அந்த விபத்து நடப்பதற்கு சில விபத்து என்றாலே தற்செயலாக நடக்கக்கூடிய ஒன்று. அப்படி சில விஷயங்கள் சின்ன சின்ன விபத்துகள் நடந்து, ஆனால் அதுக்கு பிறகு அது வந்து மிக பூதாகரமாக மாறி வடகிழக்கு மாகாணங்களிலே வாழக்கூடிய மொழியால் ஒன்றாக இருக்கக்கூடிய முஸ்லிம்களும் தமிழர்களும், தமிழர்கள் என்று சொல்லும்போது அதில் இந்துக்களும் உண்டு, கிறிஸ்தவர்களும் உண்டு, அல்லது மத நம்பிக்கை இல்லாதவர்களும் உண்டு. அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு இணக்கத்தில் ஒரு பெரிய விரிசல் ஏற்பட்டு விட்டது. இந்த விரிசலுக்கு அடிப்படையாக இரண்டு சம்பவங்கள், மிக கோரமான சம்பவங்கள். இன்று முள்ளிவாய்க்காலில் நடைபெற்ற 2009 இதே மே மாதம் 17ஆம் தேதி நடைபெற்ற இன அழிவு, ஜெனோசைட், நிச்சயமாக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அந்த இன அழிவிலே ஈடுபட்ட ராஜபக்சே ஒரு போர் குற்றவாளியாக கைது செய்யப்பட்டு he should be tried for war crimes, போர் குற்றங்களுக்காக ராஜபக்சே விசாரிக்கப்பட வேண்டும் என்ற குரல் தமிழகத்திலே முதல் முதலாக நான் தன்னடக்கத்துடன் சொல்லிக் கொள்கின்றேன். மனிதநேய மக்கள் கட்சியினுடைய வேட்பாளராக நான் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்ட போது அன்றைய தினம்தான் அன்று இருந்த முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் கடைசி நேரத்தில் எல்லாம் முடிந்த பிறகு ஒரு உண்ணாவிரத நாடகத்தை ஆடினார். அந்த நேரத்தில் நிருபர்கள் என்னிடம் கேட்கும் போது நான் குறிப்பிட்டது, இதுல ஒன்றே ஒன்றுதான் இப்போது நடக்க வேண்டியது இருக்கின்றது. ராஜபக்சே வந்து போர் குற்றங்களுக்காக வேண்டி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்று. அப்போ அது வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம். அப்போ அதே போல வடகிழக்கு மாகாணங்கள்ல தமிழர்களுக்கும் muslim தமிழர்களுக்கும் நடைபெற்ற இந்த இடைவெளிக்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்தது ஒரு வெள்ளிக்கிழமை 1990ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி மீரா ஜும்மா பள்ளிவாசல்ல kathankudi யில முஸ்லிம்கள் தொழுகையில ஈடுபட்டு கொண்டிருந்த நேரத்துல ஆயுதம் தாங்கிய சகோதரர்கள் உள்ளே புகுந்து ஏறத்தாழ 300 முஸ்லிம்கள் அந்த நேரத்துல தொழுகையில இருந்தார்கள். முஸ்லிம்கள் என்று சொல்லும் போது முதியவர்களும் இருந்தார்கள். அதே போல 6 வயது பையன் அக்ரம் என்ற ஒரு பையன், அஜ்மல், ரிஸ்வான், ஜப்பார் என்று 10 வயது பையன், அஷ்ரப் என்ற 11 வயது பையன், ஹாரிஸ், ஃபைசர், அஜ்மல் என்று இம்தியாஸ் என்று 13 வயது பையன், 14 வயது பையங்க 7 பேர். இவர்கள் எல்லாம் தொழுகையில இருந்தபோது சரமாரியாக துப்பாக்கி தோட்டாக்களால் 300 பேர்கள் தொழுது கொண்டிருந்த நேரத்துல இந்த துப்பாக்கி தோட்டாவினுடைய சூடுக்கு இந்த வரம்பற்ற ஒரு மனிதநேயமற்ற அந்த துப்பாக்கி சூட்டுல 147 பேர் அந்த இடத்திலேயே கொல்லப்பட்டார்கள். இதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு முன்பாக நீங்க பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சம்பவங்கள் நான் சொன்னேன்ல, முதல்ல நடந்தது விபத்துன்னு சொன்னேன், அதுதான் விபத்துன்னு சொன்னேன். அக்கரைப்பட்டையில 14 முஸ்லிம்கள் ஆகஸ்ட் 14ஆம் தேதி கொல்லப்பட்டார்கள். அதே போல பட்டிக்குலாவில், அதாவது மட்டக்களப்புல இன்னும் சில இடங்கள்ல 15 பேர் முஸ்லிம்கள் கொல்லப்பட்டாங்க. இப்படி தொடர்ச்சியாக மாவட்டம் தான் இப்படி நடந்ததனுடைய ஒரு முத்தாய்ப்பாக இந்த சம்பவம் நடைபெற்று விட்டது.
kathankudi கூட மட்டக்களப்பு மாவட்டம் தான்,
இந்த பள்ளிவாசல் கூட கண்டியிலிருந்து பட்டிக்குலாவுக்கு போகக்கூடிய அந்த பெரிய அந்த மெயின் ரோட்ல நெடுஞ்சாலையில ஒரு 50 அடி தூரத்துல தான் வந்து இருக்கின்றது.
நெடுஞ்சாலை.
இது ஒரு மிக கோரமான ஒரு சம்பவம். இதனுடைய அந்த ரணங்கள், அந்த வடுக்கள் மிக ஆழமாக இலங்கையில வாழக்கூடிய muslim தமிழர்களுடைய உள்ளத்துல பதிந்து விட்டது என்று நான் சொன்னால் மிகையாகாது. இதற்கு அடுத்தது போல நடைபெற்ற இன்னொரு கொடூரமான சம்பவம், சரியாக நான் தேதியை சொல்ல வேண்டும் என்றால் 1990 அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி யாழ்ப்பாணத்திலிருந்து துப்பாக்கி முனையில 2 மணி நேரத்தில் நீங்கள் அனைவரும் இந்த நகரத்தை விட்டு காலி செய்துவிட்டு போக வேண்டும். போகும்போது செருப்பை அணிந்து கொள்ளலாம், 50 ரூபாய் கையில காசை வச்சுக்கலாம், அதே போல வந்து உங்கள் ஆடை எடுத்துக் கொள்ளலாம், இதை தவிர வேறு எதுவுமே இருக்கக்கூடாது என்று விரட்டப்பட்ட ஒரு சம்பவம்.
விரட்டப்பட்டது
அதுக்கு முன்னாடி இந்த யாழ்ப்பாணம் நகரத்தை பற்றி நான் உங்களுக்கு குறிப்பிட வேண்டும். யாழ்ப்பாணம் நகரத்துல முஸ்லிம்கள் மிக செல்வ செழிப்புடன், ஒரு பக்கம் செல்வ செழிப்புடன், இன்னொரு பக்கம் மிக அதிகமான எண்ணிக்கையில வாழ்ந்தார்கள். ஜாஃப்னா சிட்டி லிமிட்ஸ்ல, அதாவது யாழ்ப்பாணத்தினுடைய நகராட்சி பகுதியில் வாழக்கூடிய மக்கள் தொகையில் 10% முஸ்லிம்கள்.
கணிசமாக.
அந்த நகர எல்லைக்குள்ள 21 பள்ளிவாசல்கள் இருந்திருக்கின்றது. அதே போல Moor Street, New Moor Street, Town Mosque Street என்று பல muslim தெருகள் இருந்திருக்கு. இந்த மூர் ஸ்ட்ரீட்டு, டவுன் மாஸ்க் ஸ்ட்ரீட்னு சொல்லும்போது தயவு செய்து நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய தெரு மாதிரி ஒரு சின்ன தெருன்னு நினைக்காதீங்க. இந்த தெரு எல்லாமே ஒரு பெரிய வார்டு மாதிரி பல ஒரு குடும்பங்கள் வசிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய அளவுல இருந்தது. எந்த அளவுக்கு செல்வாக்காக இருந்தாங்கன்னா அந்த யாழ்ப்பாணம் நகரத்தினுடைய மேயர்களாக அல்லது துணை மேயர்களாக முஸ்லிம்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதே யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த AMA Aziz என்பவர் இலங்கையினுடைய முக்கியமான அரசு பணியாளராக இருந்திருக்கின்றார். பல ஜட்ஜிகள், நீதிபதிகள் இந்த யாழ்ப்பாணத்தை சார்ந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். இப்படியான ஒரு நிலையில முதல்ல சாவகச்சேரியிலிருந்து 1500 முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டார்கள். அதற்கு பிறகு படிப்படியாக ஒவ்வொரு இடத்திலிருந்தும் முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டார்கள். இந்த சம்பவம், அதாவது அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி 1990 LTTயினுடைய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய இளம் பருதி அல்லது ஆஞ்சநேயர், இவங்க ரெண்டு பேர்ல ஒரு ஆள், ஒரு கமாண்டர் தலைமையில வந்தவர்கள் துப்பாக்கி முனையில நீங்க வெளியேறணும்னு சொன்னாங்க. இதன் காரணமாக அப்போது ஒரு பகுதியிலிருந்து மட்டும் பீப்புள்ஸ் செக்ரட்டரியேட், அதாவது மக்கள் செயலகத்தினுடைய அறிக்கை என்ன சொல்கின்றது என்றால் 1391 வீடுகளிலிருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டார்கள். அதன் மூலமாக கிட்டத்தட்ட 4 கோடி, அதாவது சுமார் 5 கோடி ரூபாய் அளவுக்கு இழப்புகள் ஏற்பட்டதுங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து இந்த வீடுகள் எல்லாம் சூறையாடப்பட்டு விட்டன. நான் சொன்ன 50 ரூபா மட்டும்தான் எடுத்துட்டு போகணும். அதுல நீங்க பாத்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை வந்து முஸ்லிம்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழலும் இன்னைக்கு வரைக்கும் ஏறத்தாழ இந்த சம்பவம் நடைபெற்று 1990ல அந்த சம்பவம் நடைபெற்றது. ஏறத்தாழ 22 ஆண்டுகள் கழித்த பிறகும் கூட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட, 1 லட்சம் இல்லை, 2-3 லட்சம் மக்கள் இன்டர்னலி டிஸ்பிளேஸ்டு பர்சன்ஸாக, IDPs சொல்றாங்க, உள்நாட்டிலேயே அகதிகளாக வாழக்கூடிய ஒரு பரிதாபமான நிலை இந்த வடமாகாணம் என்று சொல்லப்படக்கூடிய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த முஸ்லிம்கள் இன்னைக்கும் கூட புத்தளம் போன்ற பகுதிகளில் அகதி முகாம்களாக வாழக்கூடிய ஒரு சூழல்.
ஆமா,
அப்போ இது வந்து நடந்துவிட்ட மிக துயரமான கொடூரமான ஒரு சம்பவம். இந்த துயரிலிருந்து மீள்வதற்கு அது ஏற்படுத்திய ரணங்கள் அந்த இலங்கையில் வாழக்கூடிய muslim தமிழர்கள் மீது ஒரு பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த காயங்களுக்கெல்லாம் மருந்து போடக்கூடிய ஒரு தருணத்துல ஒரு கடமையை ஆற்றக்கூடிய சூழல்ல நம்ம இப்ப பேசிக்கொண்டிருக்கிறோம்.
பேராசிரியர், நீங்க சொன்னது போல இந்த இரண்டு சம்பவங்களுமே யாழ்ப்பாணத்தில் இருந்து வெளியேற்றப்பட்ட muslim தமிழர்கள், kathankudi யில் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பில் மசூதியில் நேரடியாக சுட்டுக் கொல்லப்பட்ட இரண்டு மிகவும் கொடூரமான சம்பவங்கள், சந்தேகமே இல்லை. அதாவது ஒரு விடுதலை படை, தன்னுடைய இனத்தினுடைய விடுதலைக்காக போராடும் படை, இன்னொரு இனத்தினுடைய ஆதிக்கத்தை, சிங்கள ஆதிக்கத்தை எதிர்த்து போராடும் போது இங்கே தனக்கு நண்பனாக, தோழனாக, உற்ற உடன்பிறப்பாக தமிழ் பேசும் இந்த ஒரு மதத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்களுக்குள் இந்த பகை வாழ்ந்திருக்கிறது என்று சொன்னால் இது தன்னுடைய விடுதலை, இனத்தினுடைய விடுதலைக்கு ஒரு பின்னடைவு தான், சந்தேகமே இல்லாமல். அப்படி இருக்கும்போது இது நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஆண்டை பார்த்தால் 90ஆம் ஆண்டு என்றால் 87ஆம் ஆண்டு பலருடைய எதிர்ப்புகளை தாண்டி, பலருடைய உடன்பாடு இன்மையை தாண்டி இந்தியாவில் இருந்து ராஜீவ்காந்தி IPK இந்திய அமைதிப்படையை அனுப்புகிறார். 87ஆம் ஆண்டு அது போகிறது. புலிகளுடைய நிர்பந்தமான உடன்பாட்டில் தான் என்று 88, 89 புலிகளுக்கு அவர்களுக்குமே மோதல் வருது. இந்தியாவினுடைய இராணுவத்தினுடைய உளவு பிரிவினுடைய தலைவர் ஹரிஹரன் சொல்வது போலவே நாங்கள் பல்வேறு இடத்தில் தடம் பதித்து விட்டோம், எங்களுடைய ரா படையினர் கூட அங்கங்கு இருக்கிறோம் என்றெல்லாம் சொல்லும் பொழுது சிங்களத்திற்கு உதவுவதாக muslim தமிழர்களுக்கும் muslim அல்லாத தமிழர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய பிளவு என்பது சிங்களத்தினுடைய சூழ்ச்சி என்பதாக கூட இங்கெல்லாம் அறியப்படுகிறது. அந்த அளவுக்கு சிங்களத்திற்கு உதவி செய்யக்கூடிய இந்த பங்கில் 87ஐ தாண்டி மூன்றாவது ஆண்டு என்பதனால் இந்திய உளவுத்துறைக்கும் இராணுவ உளவுத்துறைக்கும் பங்கு இருக்குமோ என்று சந்தேகம் அளவுக்கு கூட என் போன்றவர்களுக்கு வருதுன்னு வைங்களேன், தவறாக கூட இருக்கலாம். ஆனாலும் இதை
அது தவறு என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் வந்து இந்த முழுக்க முழுக்க வந்து ராஜபக்சே, அதாவது ராஜபக்சே இப்போது இருக்கிறார், சிங்கள பேரினவாத அரசுக்கு கையாளாக அவர்களுக்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்திய அரசாங்கத்தினுடைய கோட்பாடு, நிலைப்பாடு. அதை தான் அங்கே எப்போதுமே.
எப்பவுமே அதனால இது மதராஸ்
எனவே அவர்கள் இந்த குழப்பங்களை எல்லாம் ஏற்படுத்தி இருப்பார்கள் இரண்டு பகுதிகளிலும். அது LTTயிலையும் செஞ்சிருக்கலாம், முஸ்லீம்களையும் செஞ்சிருக்கலாங்கிறது தான் நம்ம
muslim பக்கமும் சேர்ந்திருக்கும். அந்த கெட்டிக்காரத்தனம் உள்ள டெல்லிக்காரர்களுக்கு உண்டுங்கிறீங்க.
நிச்சயமாக உண்டு.
சரி, அதானே.
என்ன நம்ம ஆள்னா சும்மாவா?
சரி, கெட்டிக்காரர்கள் தான் பிளவுபடுத்துவதில் தமிழனை. ஆனா இதை தமிழர்கள் பக்கம் அங்கே தலைமை தாங்கி கருவி ஏந்திய போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருந்த தமிழர் விடுதலை புலிகள் அவர்கள் மீது தான் இந்த இரண்டு குற்றச்சாட்டுகளுமே வருது. ஆதாரபூர்வமானது, உண்மையானது. அதனுடைய தலைமையில் இருந்தவர்கள் இது சம்பந்தமாக எப்போதாவது அதற்கு பிறகு என்ன என்ன மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்களா? மேதை பிரபாகரன் கூட அது செய்திகள்.
இல்லை, இது மிக முக்கியமான ஒரு கேள்வி. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த சிங்கள ஆதிக்கத்திலிருந்து தமிழர்கள் எந்த மொழி, எந்த மதத்தை சார்ந்தவர்களாக அல்லது எந்த கொள்கையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஒரு சிறுபான்மையாக நாம் வாழும்போது, ஒரு நாட்டிலே வாழும்போது நிச்சயமாக சிறுபான்மை மக்களுக்கு மத்தியில் நல்லதொரு ஐக்கியம் இருக்க வேண்டும் என்பது மிக மிக அவசியமானது. அதில் இரண்டாவது கருத்து இருக்க முடியாது. நானே முன்பு உங்களிடம் குறிப்பிட்டது போல அதை சுருக்கமாக சொன்னேன். தமிழ் மொழிக்காக வேண்டி 1950களிலிருந்தே பல்வேறு இடையூறுகள் எல்லாம் வரும்போது தமிழ் பேசக்கூடிய அனைவரும் அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஓர் அணியில நின்றிருக்காங்க. அதுல முஸ்லிம்கள் முன்னெடுத்து பல நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆயுதம் தாங்கிய போராட்டத்திலையும் முக்கிய பங்கு வகித்திருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்த்தோம். ஆனால் இடையில இந்த இடைவெளி வந்துவிட்டது. இந்த இடைவெளியை நிரப்புவதற்காக LTT தரப்பிலும் அதே போல முஸ்லிம்கள் தரப்பிலும் கடந்த காலங்களில் சில முயற்சிகள் எடுக்கப்பட்டது. நான் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் 1988 இவங்க இந்த ஏறத்தாழ அந்த IPF
IPKF வந்து 87, 88.
87, அந்த 88ல முஸ்லிம்களுடைய தலைவராக இருந்த பதியுத்தீன் முகமதுக்கும் நம்முடைய மரியாதைக்குரிய அருமை சகோதரர் பிரபாகரன் அவர்களுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் கையொப்பமாக இருக்கின்றது. இரண்டு பேரும் நல்லிணக்கமாக போக வேண்டும் என்று ஒரு ஒப்பந்தம். அதற்கு பிறகு அது தொடர்ச்சியாக அதுல வந்து நான் யார் மீதும் பழி போட விரும்பவில்லை, அது செயலுக்கு வராமலேயே போய்விட்டது. அது தொடர்ந்து அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே
ஒரு இணக்கமா போவதற்கு தமிழ் பேசும் மக்கள் ரெண்டு மதத்தினரும் தயாரா இருந்திருக்காங்க, வந்திருந்திருக்காங்க.
தயாராக இருந்தது, வந்திருக்காங்க, பிளவாய் போச்சு.
மறுபடியும் பலவாய் போச்சு.
அதற்கு பிறகு மிக முக்கியமான ஒரு அரசியல் நிகழ்வு என்றே நான் குறிப்பிடுவேன். நான் எடிட் பண்ணி நான் ஆசிரியராக இருந்து தமிழ்நாட்டில் மாதம் இருமுறை வந்து கொண்டிருந்த ஒற்றுமை இதழில ஒரு கவர் ஸ்டோரியாகவே நாங்கள் போட்டிருந்தோம். ஸ்ரீலங்கா muslim காங்கிரசினுடைய தலைவர் என்னுடைய அன்புக்குரிய நண்பர் மாண்புமிகு ரவுஃப் ஹக்கீம் அவர்களும், அதே போல தமிழீழ விடுதலை புலிகளினுடைய மாபெரும் தலைவர் பாசத்திற்குரிய பிரபாகரன், வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கும் இடையில கிளிநொச்சியில் உள்ள LTTயினுடைய அரசியல் செயலகத்துல 13/4/2002 ஒரு ஒப்பந்தம் கையொப்பமாகியது. இந்த பேச்சுவார்த்தை நடந்துச்சு. muslim டெலிகேஷனுக்கு தூதுக்குழுவுக்கு ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் தலைமை தாங்குகிறார்கள். அதே போல விடுதலை புலிகள் அமைப்புக்கு மேதகு பிரபாகரன் அவர்கள் தலைமை தாங்குகிறார். அவருடன் மரியாதைக்குரிய ஆண்டன் பாலசிங்கம், தமிழ் செல்வன் இவர்களெல்லாம், கருணா அப்போது அவர் LTTயில இருக்கார்.
ஓ, கருணாவும் இருக்கார்.
அவர்
kathankudi சம்பவத்தை 90ஆம் ஆண்டு நடத்தி காட்டிய கருணா, இன்றைக்கு சிலரால் வந்து அங்கீகரிக்கப்படும் மகிந்தாவுடன் உடன்பாடாக இருக்கும் கருணா, அந்த கருணாவும் புரிந்த ஒப்பந்தத்துக்கும் வர்றார்.
கருணா அவர் கருணா ஒப்பந்தத்துக்கு வரார். ஒப்பந்தம் கையொப்பமாகிறது.
எப்ப 12 ஆண்டுகள் kathankudi சம்பவம் நடந்து 12 ஆண்டுகள்.
ஆமா, 12 ஆண்டுகள் கழிச்சு, 12 ஆண்டுகள் கழிச்சு நடந்தது. இதுக்கிடையில இன்னொன்றையும் நான் குறிப்பிட விரும்புகின்றேன். நான் இலங்கையில் வாழக்கூடிய muslim தலைவர்களை என்னை அவ்வப்போது அவர்கள் இங்கே வரும்போதெல்லாம் சந்திப்பார்கள். நானும் நம்முடைய ரவுஃப் ஹக்கீம் அவர்களை, பஷீர் போன்றவர்களை எல்லாம் பலமுறை சந்தித்திருக்கிறேன். நம்ம வந்து எப்படி தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து பல்வேறு பிரச்சனைகள்ல இன்னைக்கு சிறுபான்மையாக வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகள், மதசார்பற்ற அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், மனித உரிமை இயக்கமாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு பக்கத்துணையாக எங்களுடைய நேசத்திற்குரிய அன்பர்களாக, எங்களுக்கு எதிராக இந்தியாவில சங் பரிவார் என்ற வலதுசாரி தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் நடத்தக்கூடிய தாக்குதல்களை எல்லாம் சிறுபான்மை சமூகத்தை பாதுகாக்கக்கூடிய கவசங்களாக இன்னைக்கு வந்து பேசக்கூடிய மொழி தமிழ் என்ற அடிப்படையில பல தலைவர்கள், பல அமைப்புகள் இருக்கின்றார்கள். இந்த நல்லிணக்கத்தின் காரணமாக நாங்கள் இங்கே பல நன்மைகளை பெற்றிருக்கிறோம். அதே போலதான் இலங்கையில இந்த மாதிரியான ஒரு நல்லிணக்கம் இருக்க வேண்டும் என்பதை நான் அவர்களிடம் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தேன்.
சிங்களத்தை எதிர்த்து தமிழத்தின் விடுதலை என்பது சிங்கள பௌத்தத்தை எதிர்த்த muslim தமிழர்கள், கிறிஸ்தவ தமிழர்கள், இந்து தமிழர்கள், மதமற்ற தமிழர்கள், நாத்திய தமிழர்கள் அனைவரும் ஓரணியில் விடுதலை என்பதாகத்தான் அது வேலை திட்டமாக அமையும் என்பதை பேராசிரியர் சிறப்பாக சொல்லிட்டீங்க. அதனால பேர் ஆசிரியராக கொண்டு அதற்கு எதிராக யாராவது இங்கே கிளப்பிவிட முயற்சி பண்ணாலும் அது தோற்று போகும் என்பதாகத்தான் இந்த ஒற்றுமை சிறப்பாக போய் அடைய வேண்டும் என்பதை.
ஒரே ஒரு விஷயம் நீங்க கடைசியா சொன்னது, நம்ம தொடர்ச்சியாக மனிதநேய மக்கள் கட்சி ஒரு இதனுடைய தாய் அமைப்பாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு muslim முன்னேற்ற கழகம் மனித உரிமை மீறல்கள் எங்கே யாருக்கு நடந்தாலும் களத்திலே வந்து அதற்காக வேண்டி குரல் கொடுக்கக்கூடியவர்கள். நான் கூட 2003 ஐநாவுடைய மனித உரிமை ஆணையத்தில் சிறுபான்மை மக்கள் சார்பாக நடைபெற்ற அந்த மாநாட்டிலே பங்கு கொள்ளும்போது இந்திய அரசாங்கத்தினுடைய பிரதிநிதியாக பங்கு கொண்ட சோலி சொராப்ஜி தமிழகத்தை இந்தியாவிலே பட்டியலின மக்களுக்கு, ஷெட்யூல் இன மக்களுக்கு இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு தொடர்ந்து போய்கொண்டே இருக்கின்றது, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா என்று கேட்டார். அவருக்கு அடுத்ததாக நல்ல வேளை பேசுவதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்த போது ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கொடுமைகளை அனுபவித்த எங்கள் ஷெட்யூல் இன மக்கள் இப்போதுதான் அந்த இடஒதுக்கீடை கொடுத்திருக்கீங்க, அனுபவிச்சிருக்கோம், ஆனா தீண்டாமை இந்தியாவிலிருந்து ஒழிக்கப்பட்டு விட்டதா? இல்லை. நான் வரக்கூடிய தமிழ்நாட்டில் குண்டம்பட்டியில, அதாவது திண்டுக்கல் மாவட்டம் கவுண்டம்பட்டியில ஒரு தலித் சகோதரன் சிறுநீர் சாப்பிடுவதற்கு நிர்பந்திக்கப்பட்டான். திருச்சியில ஒரு திருச்சி மாவட்டத்துல திண்ணியத்துல வந்து மலம் தின்னுவதற்கு நிர்பந்திக்கப்பட்டான் அப்படின்லாம் சொன்னேன். அதனால மனித உரிமை தளத்துல இலங்கையில நடைபெற்ற தமிழ் மக்களுக்கு எதிரான அந்த போரில ராஜபக்சேயும் அவனுடைய படையினரும் நடத்தியது மிக மோசமான இன அழிப்பு. அதை நிச்சயமாக விட்டுவிடக் கூடாது. ராஜபக்சேவை போர்க்குற்றவாளியாக சர்வதேச குற்றவாளி நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டிக்குவதற்கு வழிவகுக்க வேண்டும்.
ஒரு தொலைநோக்கு பார்வை, வரலாற்று பார்வையுடன் பேராசிரியர் செய்திகளை சொன்னீங்க. இணக்கமாக செல்ல வேண்டியது தமிழ் பேசும் முஸ்லிம்களும் தமிழ் பேசும் இந்துக்களும் தமிழ் பேசும் கிறிஸ்தவர்களும் தான் என்ற விஷயத்தையும், சிங்கள பௌத்த பேரினவாதம் அந்த இலங்கை தீவை என்னுடையது, நீங்கள் எல்லாம் சிறுபான்மையினர் இருந்துவிட்டு போகலாம், ஆனால் உங்களுக்கு உரிமை கிடையாது என்ற சொல்லக்கூடிய அறிவிப்பை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியது முதலில் கருத்து போரில், முதலில் இணக்கமாக என்பதை சொல்லியிருக்கிறீர்கள். நன்றி.
நன்றி.